சுவாமியே
ஐயப்பா. இப்போ நம்ம வருஷம் வருஷம் வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லியிருப்போம். புது சாமிகளுக்கு தெரியாது. அது ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். பாத்தியா சாமி? பாத்தியா? நம்ம வண்டியில் போட்டோம் இந்த வீடியோ பாத்தியா? ஏதாவது இல்லைன்னா கேள்வி இருக்கா? இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அதே பழசே சொல்ல வேணாம், அது எல்லாருக்குமே தெரியும். அதை நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒரு மண்டல காலம் கட்டாயம் விரதம் இருக்கணும். 10 நாள், 15 நாள், 20 நாள்ன்றது தப்பாக எடுத்துக்காதீங்க. அது விரத முறையாக கிடையாது. அறகுறை விரதம் ஆபத்தில் தான் முடியும். ஒரு மண்டல காலம் கண்டிப்பாக விரதம் இருக்கணும். அப்போ தான் ஐயப்பன் நம்மளை பார்ப்பான். நான் போனேன், சாமியை பார்த்துட்டேன், அருமையாக பார்த்தேன், சூப்பரான தரிசனம்லாம் சொல்லுவோம் இல்லையா? நம்ம பார்த்துக்கலாம், நம்ம மனசுக்கு திருப்தியாக பார்த்துட்டு வரலாம். ஆனால் ஐயப்பன் நம்மளை பார்த்தானா கேள்விக்குறிதான். அது எப்படி சாமி எப்படி சொல்றீங்க? நான் போய் பார்த்துட்டனால ஐயப்பனை கூப்பிட்டான் தானே அர்த்தம் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் ஐயப்பன் உங்களை கூப்பிட்டான். அவன் கூப்பிடும் போதே நீ ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து வந்தீங்கன்னா நான் அவனை பார்ப்பேன் அப்படின்ற கண்டிஷன் வச்சு தான் கூப்பிட்டுருப்பான். ஆனால் நம்ம சூழல் சரியில்லை, வேற ஏதாவது காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்களுக்காக நம்ம ஒரு மண்டல காலம் விரதத்தை தவிர்த்துட்டு அரைகுறை விரதம், என்ன 10 நாள் விரதம் இருந்தாலும் 15 விரதம் இருந்தாலும் ஐயப்பனை போய் பார்த்துட்டோமே, நம்மள்தான் அது எல்லாமே சரியாக அமைஞ்சிருமேனா என்ன கேட்டால் அரைகுறை விரதம் நாம் நினைச்ச விஷயத்த நமக்கு கிடைக்க விடாம பண்ணிடும். ஐயப்பன் வந்து வரம் தருங்கடலா? கேட்டதெல்லாம் தருவாரா? சொல்லுங்க, கேட்டதெல்லாம் தருவாரா?
கேட்காம தருவார்.
கேட்டதெல்லாம் தர கடவுள் கிடையாது. நீ கேட்காமையும் தர கடவுள். நீ எதுவுமே கேட்க தேவையில்லை. ஒரு மண்டல காலம் சரியா விரதம் இருந்து உன் மனசுல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சாலே போதும், அதை அவன் சரி பண்ணிடுவான். அப்படியான ஒரு கடவுள் தான் ஐயப்பன். போய் அவன்கிட்ட சாமி எனக்கு அதை கொடு, சாமி எனக்கு இதை கொடு, எதுவுமே கேட்க தேவையில்ல. உன் சூழலுக்கு, உன் நிலவரத்துக்கு, உன் வாழ்க்கை நிலை மாறுறதுக்கு என்ன வேணும், அது எப்போ வேணுன்றது அவனுக்கு தெரியும். அதை அந்த நேரத்தில் சரியா தருவான். அந்த நம்பிக்கை மட்டும் தான் நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ கன்னி சாமிகள் எதில் இருக்கீங்க? கன்னி சாமியில் நினச்சிப்பீங்க, மாலை போட்டால் 3 வேளை அருமையான சாப்பாடு போடுவாங்க, போகிறதுல நம்ம சாமியாக நினைப்பாங்க, காலில் வந்து கும்பிடுவாங்க, கன்னி சாமினா ஒரு மரியாதை கிடைக்கும். இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்கும் உங்களுக்கு. சில பேருக்கு அது புதுசாக இருக்கும் இல்லையா? அந்த புதுசு எதுக்காக, அந்த விஷயம் எதுக்காக பண்ணுறாங்கன்னா, இப்போ நமக்காக கிடையாது. இளங்கோ சாமி சாதாரணத்தில் நம்மள வீட்டில் பெருசாக கண்டு மாட்டாங்க, ஏ சரி போட்டு இருந்து சாப்பிட்டு போன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அந்த நேரத்தில் வா சாமி சாப்பிடுங்க, பூஜை பண்ணுங்க, என்ன வேணும் சாப்பிட்றீங்க, இட்லி வேணுமா தோசை வேணுமா எல்லாம் கேட்பாங்களா? இந்த பரிவும் பணிவிடையும் சில வீட்டில் நடக்கும், பெரும்பாலான வீட்டில் இருக்காது. அவசரமாக ஓடணும் வைக்கணுன்றப்போ கவனிக்க மாட்டாங்க. அப்போது இந்த நேரத்தில் அதை பண்ணுறாங்க அப்படின்னா ஏன் பண்ணுறாங்கன்னா, நம்மளை அவங்க ஐயப்பனா நினைக்கிறாங்க.
நமக்கு செய்கிற பணிவிடையும் நம்ம காட்டுற பரிவும் அந்த ஐயப்பனு காட்டுறதா நினச்சிக்கிறாங்க. அதனால அதில் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும், சரியா? இந்த ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கும்போது மனசை அலைப்பாய விடக்கூடாது. ஐயப்பனை பற்றி மட்டும்தான் இது பண்ணணும். ஏன் நம்ம அடிக்கடி பூஜைக்கு போகணும்னு சொல்கிறோம் தெரியுமா? இந்த ஐயப்ப விரதம் சார்ந்து ஒரு பஜனையோ இல்லை பூஜையோ நடக்கும்போது நம்ம போய் நிற்கும் போது நம்ம ஒருவேளை நம்ம மனசுல வேற ஏதாவது எண்ணங்கள் இருந்தால் அது கரைஞ்சி காணாம போயிடும். அதனால தான் நம்ம அந்த விஷயத்த நம்ம பண்ணிக்கிறது. ரெண்டு வேளை குளிக்கிறோம், எதுக்கு? அங்கே இருக்கிற தட்பவெட்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை இங்கே மாற்றிக்கணுன்றதுக்காக தான் காலையில் மாலையில் அந்த நேரம் ஏற்ற மாதிரி நம்ம குளிக்கிறோம், பச்சை தண்ணியில் குளிக்கிறோம். எதுக்கு நம்ம 108 சரணகோஷம் போடணும் அப்படின்னா, இப்போ நம்ம வழிநடையாக போகும்போது கையில் பாட்டு புக் வச்சுக்கணும், ஃபோனை வச்சுக்கிட்டோ சரணம் போட்டுலாம் போக முடியாது. நீ தொடர்ச்சியாக ஒரு மண்ணில் சொல்ல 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 உன் மனசுல அது பதிஞ்சிடும். என் சாமி சொன்னார் பார்த்தியா, அதுதான் நம்ம சொல்ல சொல்ல அதுவா பதிஞ்சிரும், அப்படியே வரிசையாக வரும். நீ போதே கன்னி மூல கணமே ஸ்டார்ட் பண்ணாலும் போதும், அப்படியே வந்துடும், வந்துனே இருக்கும், சரியா? அது பண்றதுக்கு தான் இந்த விஷயங்கள் நம்ம பண்றது. அது போக வந்து நம்ம செருப்பு போடாமல் நடக்கிறது, இதெல்லாமே பயிற்சி தான். மலையேற போகிறோம், ஐயப்பனை பார்க்க போகிறோம், அங்கே இருக்க அந்த காடு மலைகள் நமக்கு தகுந்ததாக இருக்காது. அப்போ இந்த ஒரு மண்டல காலம் நம்ம வெறுங்கால் நடக்கும்போது காலு மரத்து போயிடும். அப்போ நடக்கும்போது நமக்கு சரியா இருக்கும். அந்த காலங்களில் செருப்பு போட வேணாம் அப்படின்னு சொல்றதும் அதுதான். அதே மாதிரி மாலை போட்டிருக்கப்ப தேவையில்லாத மது மாது போதை இதை தவிர்க்கணும். வருஷத்துல ஒரு மண்டல காலம் நீ உன்னுடைய இந்த விரதம் ஐயப்ப விரதத்தை நீ கடைபிடிக்கிறதுனால என்ன நன்மை கிடைக்குது அப்படின்னா, இது ஐயப்பனுக்காக போடுற மாலை கிடையாது, நமக்காக போடுற மாலை. எல்லாருமே எல்லா சூழல்லையுமே ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிமையா இருப்போம். அது எவ்வளோ சூப்பர் அவன் நல்லவன் சொன்னாலும் அவனை தோண்டி பார்த்தா அவன்கிட்ட ஒரு விஷயம் இருக்கும். அது யாரா இருந்தாலுமே எப்பேற்பட்டவனா இருந்தாலும் இந்த ஒரு மண்டல காலம்.